Hi all, welcome back to Sowmya Mira's kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். Bengali dish தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Sowmya Mira's kitchen channel இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. ஸோ இன்றைக்கி ஒரு ரெசிபி என்ன பார்த்தீங்கன்னா dahi baingan தான் நம்ம பார்க்க போகிறோம். தஹினா வந்து தயிர், பேங்கன்னா கத்திரிக்காய், ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டை வச்சு தான் நம்ம ஒரு டிஷ் பண்ண போகிறோம். இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் பார்த்துடலாமா? ஸோ இதுக்கு வந்து ஒரு கால் கிலோ வந்து கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க. ஸோ இதை நீட்டாக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ட்ரை கிளாத்தில் வந்து வைப் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம சர்க்கிள் சர்க்கிளாக நம்ம கட் பண்ணிக்கலாம். அதாவது ரவுண்டு ரவுண்டாக நம்ம இந்த மாதிரி ரொம்ப தின்னும் இல்லாமல் ரொம்ப திக்கும் இல்லாமல் மீடியம் ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கலாம், ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இந்த மாதிரி தான். ஸோ இதுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோங்க. இது ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் வந்து டர்மரிக் பவுடர் சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு சால்ட்டு, ஓகேங்களா? கொஞ்சமாக வந்து எண்ணெய் போட்டு நல்லா பிரட்டி வச்சுருங்க. இது ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஊறட்டும், ஓகேங்களா? அப்புறம் வந்து ஒரு பெரிய தாவா எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இது டீப் ஃப்ரை பண்ண வேணாம், ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும், ஓகேங்களா? ஸோ திருப்பி திருப்பி போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக வச்சுடுங்க. இது ஒரு ப்ராசஸ். நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்னென்னு பார்க்கலாம். ஒரு அகண்ட பவுல் எடுத்துக்கோங்கங்க. அதில் ஒரு பாக்கெட் புளிக்காத தயிர் எடுத்துக்கணும், ஓகேங்களா? புளிச்ச தயிர் எடுக்காதீங்க, டேஸ்ட்டே மாறிடும். ஸோ இது கத்திரிக்காவை ஒரு சைடு வந்ததுக்கப்புறம் மாற்றி போட்டுக்கோங்க. பாருங்கள், கருக விட்டுறாதீங்க, நல்ல ஒரு கலரில் இருக்கணும், ஓகேங்களா? ஸோ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேயில் மாற்றிருங்க. இன்னொரு செட்டு இருக்குது, அதையும் நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. இது வதங்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை கிள்ளி போடுங்க, அவ்வளோ வாசனையாக இருக்கும், ஓகேங்களா? இது ஒரு செட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்த செட்டையும் நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து எந்த அளவுக்கு என்ன தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்கங்க. இது ஒரு பெங்காலி டிஷ்னால ஸோ அவங்க வந்து மோஸ்ட்லி மஸ்டர்ட் ஆயிலில் தான் ரொம்ப பண்ணுவாங்க. நம்ம வந்து இது நம்ம ஊர் எண்ணெயில், அதாவது நான் தேங்காய் எண்ணெயில் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கடலை எண்ணெய்னா கடலை எண்ணெயில் நீங்கள் பண்ணலாம், இல்லாட்டி சன்ஃப்ளவர் ஆயிலில் கூட நீங்கள் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ எனக்கு என் நமக்கு என்ன டேஸ்ட்டுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ அந்த தயிர் எடுத்துக்கோங்கங்க. நான் சொன்ன மாதிரி புளிக்காத தயிரை எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு த்ரீ டே டேபிள் ஸ்பூன் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப லிக்விட் ஆகிடக்கூடாது. தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் பீட் பண்ணிக்கோங்க, உள்ள லம்ப்ஸ் இருக்கக்கூடாது, ஓகேங்களா? இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து லை லைட்டாக பீட் பண்ணி விட்டுருங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம அந்த தயிரோடு சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணுங்க. இதுக்கு வந்து கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் வந்து நான் தேங்காய் எண்ணெய் தான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன எண்ணெய் வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஜீரா சேர்த்துருக்கேங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் வந்து சாப்டு ஸ்மால் ஆனியன்ஸ் சேர்த்துருக்கேன். கூடவே வந்து வரமிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது நல்லாவே ஃப்ரை ஆகட்டுங்க. ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது சில்லி பவுடர் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப காரமாக இருந்தால் அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து நல்லா வதங்கட்டுங்க, கரிஞ்சிடக்கூடாது. ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா dahi baingan எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதோட வந்து இந்த தாளிப்பை நீங்கள் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த டயத்தில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு ஒரு முக்கியமான டிப் என்ன பார்த்திங்கன்னா, தயிர் வந்து புளிக்காத தயிராக இருந்தால் செம சூப்பராக இருக்குங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் சொன்ன மாதிரி இது இட்லி தோசைக்கு கூட செம சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பூரி, ஒயிட் ரைஸ் செம காம்பினேஷனாக இருக்குங்க. ஆப்பத்துக்கு கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஷ்ஷுங்க நம்ம பண்ணுறதை விட. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Sowmya Mira's சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் திருப்பி சந்திக்கலாம். பாய்.